Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மகாளய அமாவாசை நாள் நேரம் இதை பற்றியெல்லாம் பார்க்க போகிறோம். முன்னோர் இறந்த நாள் தெரியாதவர்களும் இன்று தர்ப்பணம் கொடுத்தால் இருபத்தி மூன்று தலைமுறை முன்னோர்களின் ஆத்மா சாந்தியடையும். அவர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கும் உங்கள் தலைமுறைக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் இதுவரைக்கும் உங்களது முன்னோர்களை நினைத்து முறையாக வணங்காமல் இருந்தாலும் வணங்கி இருந்தாலும் இந்த புரட்டாசி மகாலயபட்ச அமாவாசையில் மறக்காமல் உங்களது முன்னோர்களை நீங்கள் வழிபட வேண்டும், தர்ப்பணம் செய்ய வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் செய்வதன் மூலம் நிச்சயமாக இருபத்தி மூன்று தலைமுறைக்கும் அந்த புண்ணியம் வந்து போய் சேரும், அவர்களின் ஆன்மா சாந்தியடையும். அதனால் இதுவரைக்கும் அந்த முன்னோர் வழிபாடே செய்யாதவர்கள் கூட இந்த மகாலயபட்ச அமாவாசைக்கு நீங்கள் கண்டிப்பாக pithru tharppanam செய்தாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பித்ரு சாபங்கள் கோபங்கள் அனைத்தும் வந்து தீரும். அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மகாளய அமாவாசை பார்த்தீங்கன்னா அக்டோபர் இரண்டாம் தேதி புதன்கிழமை வருகின்றது. அன்றைய நாள் முழுவதுமே அமாவாசை தான். இந்த அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுப்பதனால அவர்களின் பரிபூர்ண ஆசி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. உங்கள் முன்னோர்களின் இறந்த தேதி தெரியாதவர்கள் அல்லது மறந்து போனவர்கள் ஆண்டுதோறும் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாளய அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்தாலே போதும், இருபத்தி மூன்று தலைமுறையை சேர்ந்த உங்கள் முன்னோர்களும் சொர்க்கத்தை அடைவார்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது தான் இந்த மகாலயபட்ச அமாவாசை. இந்த மகாளய அமாவாசை ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது முன்னோர்கள் பித்ருலோகம் எனப்படும் அந்த லோகத்தில் இருப்பார்கள். அங்கிருந்து நாம் ஒவ்வொரு அமாவாசைக்கும் தர்ப்பணம் மூலம் அளிக்கும் அந்த எள் மற்றும் நீரினை ஏற்று திருப்தி அடைவார்கள் அப்படின்றது ஒரு நம்பிக்கை, ஒரு ஐதீகம். இப்படி இருக்கும் பொழுது நமது முன்னோர்கள் இந்த ஆடி அமாவாசையின் போது பித்ருலோகத்திலிருந்து கிளம்பி நாம் வசிக்கும் பூமியை நோக்கி பயணப்பட்டு வருவார்களாம். அப்படி புறப்பட்டவர்கள் சரியாக ஆவணி மாத பௌர்ணமிக்கே அடுத்த நாள் பூமிக்கு வந்து சேர்வார்கள். அதனால தான் அந்த மகாலயபட்ச காலம் அப்படின்றது ஆவணி மாத பௌர்ணமிக்கு அடுத்து பதினைந்து நாட்களும் அவர்கள் வந்து அந்த பூமியிலேயே தங்கி இருந்து நாம் அளிக்கக்கூடிய அந்த நீரையும் உணவையும் ஏற்றுக்கொண்டு திருப்தியாகி மகாளய அமாவாசை முடிந்ததும் மீண்டும் அந்த பித்ருலோகத்தை போய் அவங்க வந்து அடைவது தான் இந்த மகாலயபட்ச காலம். நீங்கள் இந்த மகாலயபட்ச காலத்தில் அந்த பதினைந்து நாட்களுமே எப்பொழுது வேண்டுமானாலும் அந்த thithi, தர்ப்பணம், தான தர்மங்கள் இதையெல்லாம் செய்யலாம். அது வந்து உங்கள் முன்னோர்களின் அந்த கோபத்தையும் சாபத்தையும் நீக்கும், அவர்களின் ஆத்மாவை மகிழ்ச்சியடைய வைக்கும்.
அந்த மகாலயபட்ச காலத்தை நீங்கள் தவறவிட்டாலும் அந்த மகாளய அமாவாசை அன்று கண்டிப்பாக நீங்கள் முன்னோர் வழிபாட்டை வந்து மேற்கொள்ள வேண்டும். அப்படி உங்களது முன்னோர்கள் உங்களோடு இருக்கக்கூடிய இந்த அற்புதமான மகாலயபட்ச காலங்களில் அவர்களை நினைத்து நீங்கள் வழிபடுவதைக் கண்டு அவர்கள் மனம் மகிழ்ந்து உங்களுக்கு நல்லாசி வழங்குவார்கள் அப்படின்றது நம்பிக்கை. அதனால் இந்த மகா புண்ணிய காலமான மகாலயபட்சம் பதினைந்து நாட்களும் நீங்கள் வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் தந்து வழிபடலாம். ஆனால் எல்லோராலையுமே அந்த பதினைந்து நாட்கள் வந்து அப்படி பண்ண முடியாது. அதனால் இந்த மகாளய அமாவாசை அன்று தவறாமல் நீங்கள் முன்னோருக்கு அந்த தர்ப்பணத்தை கொடுத்து எள் தண்ணீர் இறைத்து அவர்களின் அந்த ஆத்மாவை நீங்கள் வந்து மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். அப்படி செய்தால் ஆண்டு முழுவதுமே அவர்களின் அந்த ஆசீர்வாதமும் அந்த புண்ணியமும் உங்களுக்கு உங்கள் தலைமுறையினருக்கும் வந்து கண்டிப்பாக சேரும். இந்த மகாலயபட்ச அமாவாசை அன்று நீங்கள் காலையில் ஆறு மணிக்கு சூரிய உதயத்திற்கு பின்பு தான் நம்ம வந்து thithi அந்த தர்ப்பணம் முன்னோர் வழிபாடெல்லாம் செய்யணும். சூரிய உதயத்திற்கு முன்பாக செய்யக்கூடாது. அதனால் ஆறு மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும் நீங்கள் தாராளமாக அந்த முன்னோர் வழிபாடு வந்து செய்யலாம். ஏதாவது புண்ணிய நீர் நிலைகள், நதிக்கரைகள் இந்த மாதிரியான இடங்களில் நீங்கள் போய் செய்யலாம். அப்படி செய்ய முடியாதவர்கள் நீங்கள் வீட்டிலேயே தாராளமாக முன்னோர் வழிபாடு செய்து அவர்களுக்கு பிடித்த அந்த உணவுகளை படைத்து அவர்களை வழிபட்டு நீங்கள் வந்து திருப்தியாக மன மகிழ்ச்சியோடு அவர்களை வந்து மீண்டும் பித்ருலோகத்திற்கு நீங்கள் அனுப்பி வைக்கலாம். எவர் ஒருவன் அந்த பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை ஒழுங்காக செய்கின்றீர்களோ அது வந்து உங்களுக்கு உங்கள் தலைமுறையை கண்டிப்பாக காக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுப காரிய தடைகள், தொழிலில் இருக்கக்கூடிய நஷ்டங்கள் அனைத்தையும் போக்கும் அப்படின்றதும் ஒரு ஐதீகம். நீங்கள் வந்து இப்போ உங்கள் முன்னோரை வந்து வழிபடுவது கிடையாது, நாங்கள் வந்து அந்த அமாவாசை இதெல்லாம் எதுவுமே செய்ய மாட்டோம் அப்படின்னு இருந்தீங்கன்னா நிச்சயமாக அது வந்து உங்கள் குடும்ப முன்னேற்றத்தை தடுக்கும். அந்த வருத்தப்படுவாங்க அந்த முன்னோர்கள், அந்த பித்ருக்கள், நமக்காக நம்ம தலைமுறையினர் எதுவுமே செய்யலை, நம்மளுக்காக அந்த ஒரு வழிபாட்டை கூட நம்மளை நினைக்கலையே, வழிபாடு செய்யலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் அவர்கள் மனதில் வந்தாலே அது வந்து பித்ரு சாபமாக மாறிவிடும், பித்ரு தோஷமாக மாறிவிடும். அதுவே உங்கள் குடும்பத்திற்கு ஒரு தடங்கலாக இருக்கும். அதனால் நீங்கள் எந்த கடன் இருந்தாலும் அந்த பித்ரு கடன் மட்டும் இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்ததன் காரணம்தான் இது. அவர்கள் மனம் புண்படும்படி நம்ம நடக்கக்கூடாது. அவர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகளை நீங்கள் கண்டிப்பாக வருடத்திற்கு ஒரு முறை இந்த மகாலயபட்ச காலத்திலேயாவது நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவர்களின் அந்த மகிழ்ச்சி தான் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் தலைமுறையையும் எந்த ஒரு பிரச்சனையுமின்றி நல்வழிப்படுத்தும். உங்கள் குடும்பத்தில் உள்ள தோஷங்கள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். அதே போல் உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்கள் தலைமுறையினருக்கும் முன்னோர்களின் அபரிமிதமான அந்த ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் நீங்கள் அந்த நீர்நிலைகளில் போய் உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் காலையிலேயே அந்த thithi தர்ப்பணம், எள் தண்ணீர் இறைத்து வழிபாட்டை வந்து முடிச்சுட்டு வந்துடணும். முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து நீங்கள் அந்த ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து அந்த மதியம் ஒரு மணிக்குள்ளே சாப்பாடு, அவங்களுக்கு பிடித்த சாப்பாடை வந்து செய்து அவர்களை வந்து வழிபட வேண்டும். நீங்கள் இந்த நதிக்கரையில் செஞ்சீங்க அப்படின்னா அந்த அந்தணர்களுக்கு தானம் செய்வது மிக முக்கியமாக சொல்லப்படுகின்றது. காய்கறிகள், அரிசி இதெல்லாம் வந்து வச்சு அவங்களுக்கு வந்து தானம் அளிப்பது அப்படின்றது அந்த முன்னோர்களை இன்னுமே மகிழ்ச்சிப்படுத்தும். அதே போல் நீங்கள் வீட்டில் வந்து அவங்களுக்கு பிடித்த அந்த உணவுகளை எல்லாம் சமைத்து, சைவமாக சமைத்து அவங்களுக்கு அந்த வீட்டில் வந்து நீங்கள் அதை வந்து படையலிட வேண்டும். படையலிட்டு காகத்திற்கு முதல்ல அந்த சாப்பாட்டை வைத்ததுக்கு அப்புறம்தான் நீங்கள் வந்து அந்த சாப்பாட்டை வந்து சாப்பிடணும். காகத்திற்கு உணவு வைப்பது முன்னோர் வழிபாட்டில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்றது. அந்த காகம் அந்த உணவை எடுத்தால் நமது முன்னோர்களாகிய நமது பித்ருக்களே அந்த உணவை வந்து ஏற்றுக்கொள்வதாக, அந்த வழிபாட்டை ஏற்றுக்கொள்வதாக அர்த்தம். அதனால் நிச்சயமாக நீங்கள் காகத்திற்கு அந்த சாதம் வந்து வைக்க வேண்டும். என்னெல்லாம் வந்து செஞ்சுருக்கீங்களோ எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அந்த காகத்திற்கு வைத்து நீங்கள் அது சாப்பிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து அந்த சாப்பாட்டை வந்து சாப்பிடலாம். இந்த மாதிரி உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய இந்த கடமைகளையும் இந்த வழிபாடுகளையும் கரெக்டாக நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த சுபகாரிய தடைகள் அனைத்தும் நீங்கி உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான அந்த காரியங்கள் அனைத்துமே வந்து நடக்க நடக்க ஆரம்பிக்கும். இந்த மகாலய அமாவாசைக்கு நமது சேனலில் நிறைய பரிகாரங்கள், வழிபாடுகள் வந்து வரும். நீங்கள் வந்து முக்கியமான விஷயங்களை நம்ம சேனலை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் வீட்டில் நம்ம வந்து நீர்நிலைக்கெல்லாம் நாங்கள் போக முடியாது, வீட்டில் எப்படி பித்ருவுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, எள் தண்ணீர் இறைப்பது அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு இருக்கலாம். அதற்கெல்லாம் நம்ம சேனலில் வீடியோ வந்து போடுறோம். அதே மாதிரி பெண்கள், தாய் தந்தை இல்லாத அந்த பெண்கள் வந்து அவர்களுக்கு அந்த pithru tharppanam செய்யலாமா, வழிபாடு செய்யலாமா, ஆண் குழந்தைகள் இல்லாதவர்கள் எப்படி செய்வது, இதெல்லாமே நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோவாக வரும். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட், எக்காரணம் கொண்டும் இந்த மகாலய அமாவாசையை தவற விடாமல் உங்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த வழிபாட்டுகளை கண்டிப்பாக செய்து அவர்களின் ஆசியையும் அன்பையும் பெற்றுக்கொள்ளுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.